மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக கவனமாக பார்த்து கொள்வதும், ஏழரை சனியில் ஜென்ம சனி காணப்படுவதனால் கண்டிப்பாக உடற்பயிற்சிகள் மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதையும், பதட்டமோ மன அழுத்தமோ குழப்பமோ தூக்கத்தை கெடுத்து கொள்வதோ செல்போனிலே அதிக நேரம் முழித்து கொண்டிருப்பதோ கூடவே கூடாது. உடற்பயிற்சி, தியானம், இனிமையான சங்கீதம், நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் என்று உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைபாக வைத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகளுடன் தர்க்கங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றமெல்லாம் ஏற்படும். டக்கு டக்குன்னு சுபகாரியத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த பாதிப்புகளெல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனம் மாற்றங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும்.